என் அன்பு குழந்தையே, உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும் செல்லமே. நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டிரு என்று ஆலோசனை கூறினேன். ஆனால் நீயோ, அப்பா எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் வந்தாக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும். நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நெருங்குவேன். அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளை போடுகிறாய். என் பிள்ளையே, குழந்தையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒருதரம் சொன்னேன். நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். நான் வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாகக் கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கு பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்தும் சுபமாக நடக்கும். சாயின் குரல். ஓம் சாய் ராம்.